அவங்க பிடிச்சா வலையா கனவா?
சரி, நீங்களும் கனவை பத்தி பேச தகுதி இருக்கா முதல்ல?
நாங்களா ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா?
அது ஒரு காலம், அது போன மாசம் ஒரு கணக்கு பிடிச்சாங்க.
மச்சான் இரியா
வந்து சங்கத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பெருக்கு போட்டு போங்க, சம்பளம் தரோம்.
இரியா பொறுமையா கனவை தேரெல்லாம் கிடக்கு.
ஏற கடைக்கு பிடிச்ச ஒரு வேசுக எல்லாம் ஒரு சங்கத்துக்கு முன்னாடி வந்து அமல கண்ணி மாதிரி தெரு எல்லாம் பேசின்னு போனா எப்படி?
தேரால தேரெல்லாம் கிடக்கு.
என்ன போட்டா
தேரெல்லாம் கிடக்கு.
நான் அடங்காம இருக்கு.
அப்படியா
அமைதி.
பேசுவானா?
மச்சான்?
ஆ, அதான் அமைதியா இருக்கு.
கனவை களைப்பிடி பேசணும்.
சொல்லுவான்
கயிறை வைத்து கயிறை வைத்துல ஏலா கலரை வைத்து பேசாத.
மேமே அங்கே தனி சங்கம்
தனி சங்கமா இருந்தாலும் விலை கொண்ட சங்கத்துக்கிட்ட மோதக்கூடாது. சாப்பிட வழி இல்லட்டோன்னு சொல்லி குப்பை பெருக்குவான், சம்பளம் தாரு.
வேற அது அவங்க
எல்லாம்
இல்லாட்டாலும் போய் பேச மாட்டாங்க.
இல்லை, அது கோல் கூடாது.
போய் கேட்டுனாருங்க.
நீ யார்கிட்ட பையன் யார்கிட்ட பையன் இருக்கு?
ஆய் நிறைய பொய்யப்பா, நீ எல்லாம் தூதனை பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லப்பா.
ஆ, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே பைசா மனுஷன் எவனுமே இல்லை.
சரி, அவன் செத்தா நீ செத்துறியா?
நான் பைசா இருக்கான்
அவனை பார்த்தா நீ முஸ்லீம்ல எதுக்கு இருக்காம்ப? அவனை இவனை பார்க்கக்கூடாது.
இல்லை.
நீயும் ஓத்தியம்மா இருக்கான்னு தான் பார்க்கணும், அடுத்தவனை பார்க்க கூடாது.
சொல்லுதம்பே, சொல்லுது கையில விடுங்க. இங்கே பண்ணுங்க.
அழகா இல்லப்பா உரம்லாம் இருக்கா எல்லாத்துக்கும்? என்ன வல்ல ரிவர்ஸ்ல போகுது. என்னையா இது புது பொருளையா இருக்கு?
நீ வாடு இல்லையோ? நீ வாடு இருக்கா?
ரிவர்ஸ் மாதம்.
ரிவர்ஸ் மாடலாம்.
நேத்து நீ வேணால பொறுத்துன்னு சொன்னா
ஏ அண்ணன் உடப்பு
நேத்தா இந்த நாள்
இந்த நீ வேணா இலக்கமா இருக்கப்பா.
நீ வாடு இல்லை, காத்தும் இல்லை.
அவனே சும்மா வாய்ச்ச பணம் தந்தாரு.
யாரு யாரு இந்த வாசியில பணம்?
உமக்கு தான் உங்க ஓனரு.
வா
அதனால நீங்களும் மறந்தோம் ஏழு.
ஆமாம்.
வேலை செய்யாம காசு இருந்தாரு என்ன?
ஆ
வேலை செய்யாமே காசு இருந்தா வேற என்ன வேலை செஞ்சு தெரியுமா?
என்ன இது 2000 தந்தானா உள்ள மாடு கட்டிடும்.
கரெக்டா 2000 இல்லை, 2500.
2000 2500 2500.
என்னென்ன பேசுறான் பாருங்க மக்களே, பாருங்க. கடல்ல வந்து என்னென்ன பேச்செல்லாம் பேசுறாங்க பாருங்க.
அவரு
ஏன் ஒரு நாள் காலி ஆயிடுச்சா?
2000 ஒரு நாள்ல காலியாக மாதிரி வச்சுட்டே இருப்பாங்க 10 நாள்.
நம்ம சொல்லுவாக்க 1 லட்சம் ரூபாய் காலியாக்கியாச்சாமி.
யாருண்ணா?
அடுத்து பிராங்கோட்ட பைசா இருந்துச்சான்.
ஆ
பங்கு பைசா மிந்திச்சு தாப்பா அரிசி வாங்க முடியல, அது வாங்க முடியல.
அட பாவி,
கூட 1 லட்சம் எடுத்து வச்சாச்சா?
எடுத்து வச்சாச்சப்பா.
அதான்
அது அவன் சொல்லிட்டான். அதுக்கு நான் தரும்போது தர முடியும். வீட்டில் வந்து நிற்கா சொல்லி வச்சேன்.
குட்டி கணம்
மூஞ்ச மூஞ்ச அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
அப்படி கணக்கு காட்டுங்க. அப்படி நம்ம தூக்கி காட்டுங்க கணக்கு.
தூக்காட்டுங்க.
ம் ஓகே, நீங்க உங்க வேலையை பாருங்க, அது அது வேலையை பாருங்க. சரியா? வளர்த்துல மொதல் கனவா குட்டி குஞ்சான் சா கால் கிலோ இருக்குமா?
ஆ
கையில விடுங்க, விடுங்க, கையில விடுங்க.
அரை கிலோ இருக்கும் கொஞ்சம், அரை கிலோ இருக்கும்.
தலை தண்ணி
ஏறு ஏறு
இறங்கு.
இல்லை,
பிடிச்சி போனா சொல்லுங்கப்பா. மச்சான் மச்சான வேற அமைதியாக நிற்காதீங்க.
பட்டத்திலே சொல்லுங்க. அவன் தான் கல்லணை போல இருப்பான்.
சிரிப்போம் மச்சான், சிரிப்பா தெரியுதா?
இதில் ஏற்றுங்க, இதில் ஏற்றுங்க.
இப்படிதான் நம்மளுடைய லைஃப் வந்து ஒரு நாள் போயிட்டு இருக்கும். வெயில் அடிக்கலைன்னா நல்லா இருக்கும். இப்போ வெயில் அடிச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், மண்டையை போட்டு கிழிச்சிரும். ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க, கனவா பிடிக்க வீடியோவை முழுசா போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. சரியா? காலையில் பிடிச்ச கனவா இல்லை பிடிச்ச வந்துட்டேன்.
காலையில
ம்.
கமலாஸ் விஜயசராஜ்.
வேற ஒன்றா வேற.
எல்லா பக்கிகளும் இங்கே வந்துட்டாங்க. மொத்தம் கனவா பிடிச்ச கூடாது. அது காட்டுங்க காட்டுங்க. எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன சிறு சின்ன
காட்டினாங்க காட்டாட்டாங்க. ம் ம் போ போ.
எனக்கு யாருக்கு
ஏற்கனவே ஒரு ஆள் கொழு வயிறு.
யாருக்கு இது?
இவனுக்கு பிடிச்சி போச்சு.
கொழு வயிறு.
அது
அவனு அவனு தான்
அவன் கொழு கிடக்கான்.
அப்படியா?
அவன் இவனுக்கு பிடிச்சி போனாங்க, அங்கே பிடிச்சி
தப்பு போனா எங்க அண்ணன் கையில இருந்து சொல்லு.
தப்பு முடியுமா?
எங்க அண்ணன் சொன்ன உண்மை தானே?
ஆ,
ம் அண்ணன் கையில தப்பி போனா யார் யாரு தப்பி போனா
அவன் சரியான இழுப்புல இழுப்பு.
வட்டம்
ஆமாம். ஏ அப்பா,
கொழு வயிறு.
உள்ளூர்ல உள்ளூர்ல நீங்கள் கயிறை வலிச்சோம், அதனால வந்து நீங்கள் கயிறை மேலே வலிச்சிருந்தேண்ணா, இழுத்துருந்தேண்ணா, அதுக்கு
கடையை கிடக்குங்க.
அந்த ஒன்று தெரியுது.
ஏந்து சே இங்கே வர அவனை எதுக்கு இருக்கு?
அங்கேருந்து இன்னொரு வரலாம்.
அவங்க கனவு தொழில் பார்த்துட்டு இருக்கான்னு காட்டலாம். நீ
மக்களே இப்போ பாருங்கள், நமக்கு வந்து காலைல 7 மணிக்கு ஒரு கனவா பிடிச்சிச்சு.
கவர் ஆகுது.
அதுக்கப்புறம் 7:30 மணிக்கு ஒரு கனவா பிடிச்சிச்சு. 7 மணிக்கு பிடிச்ச கனவா வந்து ஒரு அரை கிலோ சைஸ் இருக்கும். 7:30 மணிக்கு பிடிச்ச கனவா ஒரு 2.5 கிலோ சைஸ் இருக்கும். அந்த கனவா பிடிச்ச இடத்துல நம்ம வந்து இப்போ தூண்டி போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த கனவா
பெயிண்ட் அந்த ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சு அதுக்கு அந்த மாதிரி இருக்கு.
அடுத்த பிள்ளை நோண்டு
பிடிக்கும். அதனால் நம்ம இப்போ வந்து எந்த இடத்துல கனவா பிடிச்சோ அதே இடத்துல நம்ம இப்போ போட்டை ரிவர்ஸில் விட்டு கரெக்டாக அதே பாயிண்டில் போடுறோம்.
சே 11 மணி தான் அப்புறம் நேற்று கரெக்டாக 17க்கு 10 9 மணிக்கெல்லாம் சரியான தூக்கம்.
ஏன்னா அதே பாயிண்டில் போட்டால் மட்டும்தான் கனவா பிடிக்கும். கொஞ்சம் மாறி கிறங்கி போனாலும் கனவா பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
வெத்தலைப்பா எத்தனை மணி வாங்க போதும் தெரியுமா மச்சான்? 10:30 மணிக்கு தான் வெத்தலைப்பா வாங்க போகிறேன்.
அதனால் அதே பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம இப்போ வந்து கட்டையை போட்டு ஆடிட்டு இருக்கோம்.
கடை எல்லாம் பூட்டு, தூங்கிட்டு அதுக்கு முன்னாடியே.
பாருங்கள் மக்களே, இந்த கனவா பிடிக்கும்போது எப்படி லைவாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா கனவா பிடிக்கிறத நீங்கள் வந்து காட்ட மாட்டேங்கிறீங்க, லைவாக எங்களுக்கு காட்டுங்க அப்படி சொன்னனால அவங்களுக்கான ஒரு பதிவு இதுதான். பார்க்காதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா கனவா பிடிக்கிறது வந்து எப்படின்னா எப்படி கொழுவுன்னா அது நம்ம தூண்டில் வந்து பெரிய கல் மாட்டின மாதிரி நிற்கும். அதாவது 1 கிலோ 2 கிலோ சைஸ் கனவாவோட ஓரளவுக்கு கல் போல் நிற்கும். ஆனால் 4 கிலோ 5 கிலோ கனவா நிற்கும் போது பாரில் வந்து தூண்டி மாட்டின மாதிரியே அப்படியே கருங்கல் நின்ன மாதிரி நிற்கும். அது நம்ம கல்லா இல்லை கனவாயான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு 10 செகண்டுக்கிட்ட ஆயிரும். ஏன்னா கல் வந்து அப்படியே கருங்கல் மாதிரி நிற்கும். கனவாவும் அப்படி தான் அந்த கட்டையை பிடிச்சிட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே உட்காந்துரும் மக்களே. ஏன்னா எந்த ஆக்ஷன் கொடுக்காது. ஏன்னா அந்த கட்டையை பிடிச்ச அந்த அதிர்ச்சியில் கனவா அப்படியே உட்காந்துரும். ஏன்னா அந்த கட்டைக்கு கீழே நம்ம வந்து தூண்டி கட்டியிருப்போம், 3 தூண்டி. அந்த தூண்டியை பிடிச்சோன்னே அதுக்கு வலி ஏற்பட்டுரும். வலி ஏற்பட்டோன்னே அது என்ன செய்யும்னா அப்படியே அமைதியாக அப்படி உட்காந்துரும். நம்மளை யாரோ தாக்கிட்டாங்கன்னு நினச்சி அது என்ன செய்யும்னா அப்படியே அமைதியாக உட்காந்துரும், கல்லு கீழே உட்காந்துரும். உட்காந்ததுக்கப்புறம் தான் அதோடைய ரியாக்ஷன் காட்டும். அதை இழுக்கணுமா இல்லை வந்து அதை தூண்டியை விடணுமா. ஏன்னா கனவா தூண்டியை வந்து விட நினச்சாலும் தூண்டி வந்து அந்த கனவாலேருந்து ரிமூவ் ஆகாது. ஏன்னா அது லாக் ஆயிரும். இப்போ வந்து கனவா வந்து நமக்கு தட்டி போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு உண்டு. எப்படின்னா கனவா வந்து கட்டையில் கொழுவாமல் கட்டையை லேசாக பிடிச்சிருக்கும், கட்டையை பிடிக்கிறக்கும் கனவா வந்து கனவா கட்டை வந்து அந்த கனவாவில் கொழுவுருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கனவாவில் வந்து கட்டை கொழுவிருச்சுன்னா அது தப்பிக்காது. அது முடிஞ்சாலும் இழுத்து பார்க்கும், அதுக்கப்புறம் அதால் ஒன்றும் பண்ண முடியாது. இழுத்துச்சு எந்த அளவுக்கு வேகமாக இழுக்குதோ அந்த அளவு வந்து கனவா வந்து அந்த கட்டையில் மாட்டிடும். அது கனவா வந்து எப்போ அந்த கட்டையை விடணும்னு நினைக்குதோ அப்போ விட்டுச்சுன்னா அது வந்து கனவா கட்டை வந்து ரிலீஸ் ஆயிரும். அது லாக் ஆகிட்டுனா எங்கேயும் போகாது, ஓட முடியாது. நம்ம வந்து சரி கனவா ஒழுங்காக கொழுவுல போல நினச்சி நம்ம வேகமாக இழுத்தா கட்டையிலேருந்து கனவா பிஞ்சு போயிடும். அதாவது அந்த கனவாவில் கை இருக்கு இல்லையா, இந்த கையை மட்டும் நம்ம துண்டில் வரும், கனவா கழிஞ்சு போயிடும். அப்படி கழிஞ்சு போகிற கனவா வந்து திரும்பவும் வந்து மாட்டும். யார் கட்டையில் இந்த கனவா வந்து களைஞ்சு போதோ, அதாவது இந்த நகண்டு போதோ பிஞ்சு போதோ, அதே கனவா திருப்பி அதே கட்டையை வந்து பிடிக்கும். பிடிக்கும்போது அந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் வேகம் மாட்டணும். வேகம் மாட்டும்போது அந்த கட்டையில் வந்து கண்டிப்பாக அந்த கனவா பிடிக்கும் மக்களே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KOMBUTHURAI MEENAVAN subscribe பண்ணுங்கள் மக்களே. நம்ம இப்போ 500 சப்ஸ்கிரைப் ரீச் ஆக போகிறோம். இப்போ நமக்கு வந்து 497 சப்ஸ்கிரைப் இருக்கும் மக்களே. நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. சரியா?
எங்க காய்க்கில தேருமா அது?
அவங்க பிடிச்சது வரும் காய்ச்சல்.
அச்சா அவ பிடிச்சதான் ஒரு 1.5 கிலோ இருக்கு.
அரை இதுல இருந்தது நான் பிடிச்சி போகும். சரி, நீங்களும் கனவை பத்தி பேச தகுதி இருக்கா முதல்ல?
அவ பிடிச்சா வளையா கனவா? நாங்களா ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா?
அது ஒரு காலம், அது போன மாசம் ஒரு கனவு பிடிச்சாங்க.
அச்சா இரியா
வந்து சங்கத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பெருக்கு போட்டு போங்க, சம்பளம் தரோம்.
இரியா பொறுமையா கனவை தேரெல்லாம் கிடக்கு.
ஏற கடைக்கு பிடிச்ச ஒரு வேசுக விலை விட்ன சங்கத்துக்கு முன்னாடி வந்து அமல கண்ணி மாதிரி
தேரா
பேரெல்லாம் கிடக்கு,
தெருவு எல்லாம் பேசுன்னு போனால் எப்படி? என்ன போட்டான்
பேரெல்லாம் கிடக்கு.
நான் அடங்காம இருக்கு.
அப்படியா
அமைதி.
பேசுவானா?
மச்சான்?
ஆ அதான் அமைதியாக இருக்கு.
கனவை கிளப்பிட்டு பேசணும்.
அது சொல்லுவான்.
கயிறை வைத்து கயிறை வைத்துல ஏலா கலரை வைத்து பேசாத.
மேமே அங்கே தனி சங்கம்
தனி சங்கமாக இருந்தாலும் விலை குண்ண சங்கத்துக்கிட்ட மோதக்கூடாது. சாப்பிட வழி இல்லட்டோன்னு சொல்லி குப்பை பெருக்கலாம் சம்பளம் தாரு.
வேறு அது அவங்க.
பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன்.
வட்டத்துக்கு அம்மா மச்சான், எங்கள் அம்மா மாதிரி இருக்கும் மச்சான்.
ஆ
பிரியாணிக்கு பிரியாணி, ரைஸ்னா ரைஸு, சுக்காக்குனா சுக்கா, புரட்டு புரட்ட ஐஸோ ரைஸோ வயிற்றுக்கு கிடைக்குதா இல்லையா?
அது வந்து ஐஸு கடல போகிற இருக்கு.
என்ன வயிற்றுக்கு வஞ்சனெல்லாம் தருத.
ஆனால் வெளியே போனால் குறை சொல்கிறது, எல்லாமே தப்பாக பேசுறது.
உங்க அம்மா உங்க தங்கச்சி பார்க்கும், பார்த்துக்க வீடியோவை செத்த நீ.
என் தங்கச்சி. ஆமாம்.
ஆ மாட்டினா
இதை நீங்க போட
யாரு கண்டா யாரு கண்டா போனாலும் போடும்.
ஆ எங்கள் தங்கச்சி பார்த்தா சொல்ல மாட்டான்.
ஐயா
அவன் நம்ம செல்லு அவசியம் முக்கியமான செல்லாக இருக்கு.
நான் கேட்டேன், ஒட்டாத திருநெல்வேலியில் கொண்டு அவர் என்ன ஆச்சான், சரியாச்சான்னு சொல்லி.
அவன் கொண்டு போயிருக்கலாம். ஃபோன் பண்ணு.
இல்லை
கனவை பிடிச்சி போனா சொல்லுங்கப்பா, பட்டத்தை மாதிரி அணங்காம இருக்காதியே. என்ன திடீர்னு சிரிக்கிற? என்ன என்ன
அவருக்கு பிடிச்சி போயிருக்கு.
திடீர்னு சிரிக்கிறான் மச்சான்?
ஏன் துடிச்ச விடாதா?
சிரி மச்சான், திடீர்னு சிரிச்சாதான் என்னன்னு என்ன விஷயம் இருக்கா? எப்படி ஏதாவது விஷயம் இருக்கா எப்படி மச்சான்? காலையில வெயில் பாரு, ஐயோ இந்த வெயிலை தாங்க முடியல, இன்னும் இருக்கப்பா. மணி 6:30 மணி தான் ஆகுது. வெயில் மண்டையை பொழக்குது மக்கள்.
கனவு குளிச்சு எங்க இருங்க இப்படி ஆட்டுண்டு இவ்வளோதான் வலிச்சு கொழு கொழு ரெண்டாவது வலிச்சவங்க
ஆ ஆ இந்த கணா பிடிச்சதா? அந்த குஞ்சு கணாவா?
1 கிலோ வரும்.
ஒரு கிலோ எங்க கால் கிலோ தேருமா அது?
அவங்க பிடிச்சது வரும் 1/4 கிலோ அரை கிலோ.
அச்சா அவ பிடிச்சதா ஒரு 1.5 கிலோ இருக்கும்.
இதில் இருந்தது நான் பிடிச்சி போ.
யா
அது அடுத்தவங்க பெண்களுக்கு போய் இது இது கேவலம் அசிங்கமாக பார்க்குறது அது ரொம்ப ரொம்ப தப்பு.
வாயில சோறு அடுத்த பொம்பளை அசிங்கமா பாக்குறது
ஆமாம், நம்ம கவர்ச்சியாக பார்க்குறது இந்த காலகட்டத்தில் நடக்கு வந்து இப்போ இந்த நடக்கு நிறைய தப்பு நடக்கு நடக்குது.
கவர்ச்சியாப்பா கவர். தப்ப சொல்லணும் தான் பிரச்சனை. என்ன நடக்கு
அது நடக்கு நடக்கு தப்பு
என்ன நடக்கு?
கடற்கரையில் என்ன தப்பு நடக்குது?
இல்லைங்க.
எல்லாம் சீட்டு.
மகளே இதான் பிடிச்ச மொத கனவா.
குஞ்சுக்கணுமா?
சின்ன குட்டி குஞ்சான், குட்டி குஞ்சான், சின்ன கனவா, மொத கனவா. சரியா? ரெண்டாவது பிடிச்சது கொஞ்சம் சைஸ், அதோட கொஞ்சம் சைஸு.
வந்து சின்ன
அது ஒரு அரை கிலோ இருக்கும், இது ஒரு 1 கிலோ இருக்கும்.
காட்டு பன்றி
மச்சான் காட்டு
வேலை இருக்கே செத்த மாதிரி.
மச்சான். ஃபர்ஸ்ட் கனவா ரெண்டாவது கனவா?
ரெண்டாவது
ரெண்டாவது கனவா மச்சான். ஆ வச்சு வச்சு வச்சு
நான் பிழுக்க போறேன்.
ஏ மச்சான் போதும் மச்சான், பாவம் அழுது, என்னை பிழுக்காதீங்க பிழுக்காதீங்கன்னு சொல்லுது.
ரெண்டாவது கடை
எங்கள் பட்டை மச்சானு ரெண்டாவது கனவா பிடிச்சி வருதாப்பா.
மூணாவது கடை பண்டா
மூணாவது கனவாயா?
வார்த்தை வார்த்தை
இது யாரையா குறுக்க வர்றது செல்ல கொண்டு பண்றியா நன்றியா? டக்குன்னு கலர் மாறிட்டு மச்சான்.
மேல அதுல வெள்ளை கலர்ல
ஆ
எஸ் ஓட்ட பிழுக்காப்பு.
மச்சான் காட்டு மச்சான்.
இரு
இந்த குட்டி நாய் கிட்ட போய் யூனிஸ் பாய், குட்டி நாய் கிட்ட போய் இந்த கழுத்துல அது போல இல்ல.
ஆ அடிக்காதியாப்பா, பாவம்ப்பா பிள்ளை. ஆ ரைட் வாங்க.
பட்ட மூஞ்சி நல்லா பட்டத்துக்கு மூஞ்சி நல்லா போட்டோ எடுத்தமா.
ஆ எடுத்துட்டேன். மக்களே, நம்ம வல்லம் பக்கத்தில் ஒரு வல்லம் வந்து ஓடிட்டு இருக்குது பாருங்க. இது என்ன வல்லம்னா, மக்களே, சிலிண்டர் போட்டு கடலுக்குள்ளே போய் சங்கு எடுப்பாங்க. அதான் சங்கு எடுத்துகிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அவங்களும் இப்போ அடுத்த பார் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. இது நாட்டு வல்லம் சரியா? 2 4 6 8 10 12 பேர் இருக்காங்க. நம்மளும் இப்போ அடுத்த பார் வந்தாச்சு.
மறக்காம நம்ம நீர்ப்பறை மீனவனும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எடுச்சிருப்பேன் மகளே. இப்போ பாருங்கள், நம்ம வள்ளத்தில் வந்து எல்லாத்துக்கும் கனவா பிடிச்சதை நான் வந்து வீடியோ பதிவில் காட்டியிருப்பேன். இப்போ எனக்கு பிடிச்ச கனவாயை பாருங்கள். கனவா பிடிக்கும் போது ஒரு 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் கனவா கிட்ட வரும்போது தான் தெரிஞ்சு கனவா ஒரு 3 கிலோ சைஸுக்கு மேலே இருக்கும். அந்த வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆளுக்கு கனவா பிடிச்சுன்னா அடுத்தடுத்து எல்லாத்துக்கும் கனவா பிடிக்கும். அது நடையில் வந்து நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு இடைஞ்சலாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டம் மத்தியில் வந்து நம்ம இப்போ கனவா பிடிச்சிங்க பாருங்கள். கனவா 2-3 கிலோ இருக்கும் மக்களே. 3 கிலோக்கு மேலே தான் இருக்கும். கனவா எந்த அளவுக்கு லாக் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதை கனவாவுடைய தலையில் தான் இது வந்து லாக் ஆகிருக்கு. நம்ம வீடியோஸ் தான் லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சரியா? அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.
அப்படின்ட்டா.
சரி, எப்படி இருந்துச்சு?
மீனவங்க.
அதை கொஞ்சம் விரட்டி விடு, அது வெளில போ.
பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம வந்து கரையை நோக்கி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து 10 கனவா பிடிச்சி 10க்குமே நல்ல சைஸான கனவா தான். இப்போ வந்து கரையை நோக்கி போயிட்டுருக்கோம். பட்டை மச்சான் வந்து பேசுகிறது ஒன்றும் விளங்கலை. அதாவது சரியான காற்று, நம்ம ஓடி வரும்போது இன்ஜின் சவுண்டும் கொஞ்சம் இருந்தனால நம்ம வந்து ஓன் வாய்ஸாக கொடுக்குறோம். மச்சான் என்ன சொல்லுதுன்னா பாருங்கள், இப்போ வந்து கீழே நான் ஒரு சின்ன ஒரு ஓட்டையில் கை வர்றேன்னா இது என்னென்னா, கனவாவுக்கு மொத்தம் வந்து 2 வாய் உண்டு. ஒன்று வந்து சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ஒரு வாய், அதாவது இறை சாப்பிட்றதுக்கு ஒரு வாய். இன்னொரு வாய் வந்து அதோடைய கனவா மையம் இருக்கு இல்லையா, அந்த மையை வந்து பீச்சு எதிரிகளை தாக்கக்கூடிய ஒரு வாய் தான். மேலே பார்க்குறது வந்து எப்படின்னா அந்த கருப்பு கலர் இருக்கு இல்லையா, அது எப்படின்னா இறைய கொத்தி சாப்பிட்றது. கீழே இருக்க அந்த வாய் வந்து மையை வந்து பீச்சு அடிக்கிறது, அதாவது ஸ்ப்ரே மாதிரி நம்ம மேலே அடிக்கிறது தான் அந்த வாய் மக்களே. சரியா? இப்போ வந்து நம்ம பிடிச்ச கனவாலாம் பாருங்கள். நம்ம வழக்கம் போல் நம்ம தொட்டியில் போட்டு வச்சுருக்கோம். தொட்டியில் தண்ணியை போட்டு நம்ம மிதக்க விட்டுருக்கோம் மக்களே. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து 10 கனவா முடிச்சு 10 கனவாவுமே ஒரு இன்றைக்கி 29 கிலோ இருந்துச்சு மக்களே. இன்றைக்கி தொழில் ரொம்ப பரவாயில்லை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கொம்புத்தெருமினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நம்ம வீடியோ வந்து பொறுமையாக பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அந்த கனவாவுடைய அழகை பாருங்கள் எப்படி இருக்கணும். இந்த கனவா வந்து 1.5 கிலோ கனவா. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் தூக்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்கும் மக்களே. ஏன்னா உள்ள தண்ணி, மை, கனவோட வெயிட் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். கனவாவுடைய அழகை பாருங்கள் மக்களே எப்படி இருக்கும். கனவா வந்து பச்சை மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் கலரை மாற்றி.